Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் சாயப்பா இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு காரியம், சத்தமில்லாமல் நடந்து கொண்டிருந்த ஒரு காரியத்தின் ஆட்டம் அதிகமாக இருக்கிறது. அதை வெளிப்படுத்தி உனக்கு காட்டத்தான் வந்தேன். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு தகாத உறவின் ஆட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. அதை உனக்கு நான் அடையாளம் காட்டி அதனுடைய ஆட்டத்தை நிறுத்தத்தான் வந்திருக்கின்றேன். வாழ்வில் நேர்மையாக வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இருக்கும் உனக்கு இந்த விதமான பிரச்சனைகள் வந்து உன்னுடைய மனதை காயப்படுத்த வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் சந்தோஷத்தை நான் நிறுத்துவதற்காகத்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். எதுவும் அறியாத உன்னை வேதனைப்படுத்தியும் வாழ்க்கையில் தன்னந்தனியாக நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கவும் பிறரிடம் சென்று கையேந்தி உன் வாழ்க்கையை நீ நடத்த வேண்டும் என்று பலரும் இங்கு ஆசைப்படுகிறார்கள். அந்த நிலை எந்த நேரத்திலும் உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் சாயப்பா இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். 40 காலங்களும் நகர்ந்து கொண்டே செல்கிறதே, எனக்கான நல்லது நடக்கவே இல்லையே என்று வேதனைப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதையில் இருக்கும் கல்லையும் முள்ளும் என்று அத்தனையும் நான் சரி செய்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இனி நீ அடி எடுத்து வைத்தால் எதுவும் உன் பாதத்தில் குத்தாமல் இருக்க நான் வழிவகுத்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்கள் போதும், இதற்கு மேலும் யாரும் உன்னை வேதனைப்படுத்தி விடக்கூடாது. அதனால்தான் நான் ஒரு முடிவோடு இருக்கின்றேன். நீ செல்லும் பாதையை சுத்தம் செய்துவிட்டு அதில் கற்களுக்கும் முற்களுக்கும் பதிலாக பூக்களை தூவி என் குழந்தையின் பாதத்தை நான் பத்திரமாக பாதுகாப்பேன். அதாவது உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்க என்ன தேவையோ அதையெல்லாம் செய்து முடிப்பேன் என்று சொல்கிறேன். மீண்டும் வறுமையும் வேதனையும் கண்ணீரும் அவமானமும் எதுவும் உன்னை நெருங்காமல் நான் உன்னை பாதுகாப்பேன். இந்த தகாத உறவு தலைவிரி கோலமாக ஆடிக்கொண்டிருக்கின்றது உன் இல்லத்தில். அதை நான் நிறுத்தத்தானே இப்பொழுது திட்டம் போட்டு உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னிடத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தாயா? நீ இந்த வாக்கை கேட்கும் போதுதான் என்னுடைய வேலையை நான் சரிவர செய்ய முடியும். என் வாக்கு ஒரு செவிகளில் விழுந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் எந்த தகாத உறவின் மூலம் உன் மனம் புண்பட்டு வருகிறதோ அந்த தகாத உரத்தின் காயத்தை ஆற்றிவிட்டேன் என்று நீ முழுமையாக நம்பலாம். இனி அந்த தகாத உறவுக்கு இங்கு இடமில்லை. உன் மனதில் இருக்கும் காயத்துக்கு மருந்து போட்டு உன் வாழ்க்கையின் நல்ல பாதையை நான் திறந்து வைக்கப் போகிறேன் என்று மீண்டும் உன் கைகளுக்கு உன்னுடையதாக கிடைக்கப் போகிறது. யாரும் வாழ்க்கையை கொடுத்தோன் என்று உன்னை தடுமாற வைத்து கொண்டிருந்தார்களோ அவர்களை அடித்து துரத்திவிட்டு உன் பாதையை நான் சுத்தம் செய்து உன் வாழ்க்கையை உன் கரங்களில் ஒப்படைப்பேன். நான் செய்ய வேண்டும் நல்ல காரியம் உன் வாழ்க்கையில் தொடங்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழத்தான் போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.